பண ஆசையினால் மோசடிக்காரர்களின் வலையில் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என மத்திய வங்கியானது பொதுமக்களை கேட்டுள்ளது. பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் பதினான்காம் திகதி முதல் பதினெட்டாம் திகதி வரையிலான காலப்பகுதியினை பிரமிட் திட்ட எதிர்ப்பு வாரமாக மத்திய வங்கியானது அறிமுகப்படுத்தியிருந்தது. பெருங்கவலையின் உச்சக்கட்டம் சூழ்ச்சியான பிரமிட் திட்டம் என்ற தொனிப்பொருளின் அடிப்படையிலேயே மத்திய வங்கியானது இந்த திட்டத்தை முன்னெடுத்தது. இந்த தேசிய முன்னெடுப்பானது நிதியியல் உறுதிப்பாட்டினை பேணுதல் மற்றும் நிதியியல் வாடிக்கையாளரின் நல்வாழ்வை மேம்படுத்தல் என்ற இலங்கை மத்திய வங்கியின் பொறுப்பாணையுடன் குறித்த வாரமும் இணைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த பிரமிட் திட்டம் என்றால் என்ன? பிரமிட் திட்டம் என்பது ஒரு தனிநபர் திட்டத்தில் மற்றவர்களை இணைக்கும் உரிமையை பெறுவதற்கு ஒருவர் பணம் செலுத்தி அதற்கான வருமானத்தை பெறும் ஒரு திட்டமாக வரையறுக்கப்படுகிறது. புதிதாக இணைக்கப்பட்டவர்களும் தொடர்ந்தும் ஏனையவர்களை இணைக்கும் உரிமை பெறுவதற்காக பணம் செலுத்தப்படுவதுடன் புதியவர்கள் இணைந்து கொள்வதூடாக வருமானத்தை பெறுகின்றார்கள். காலப்போக்கில் புதிய நபர்கள் பெரிய அளவில் இத்திட்டத்தில் அறிமுகப்படுத்தப்படுவதால் பங்கேற்பாளர்களின் ஒட்டுமொத்த படிநிலை ஒரு பிரமிட்டாக உருவாக்கப்படுகிறது. மேலும் அத்தகைய திட்டம் பிரமிட் திட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. பிரமிட் திட்டத்தின் தனித்துவமான சிறப்பம்சம் என்னவென்றால், ஒவ்வொரு மட்டத்திலும் புதிய பங்கேற்பாளர்கள் இணையும் போது திட்டத்தில் ஈர்க்கப்படும் பங்கேற்பாளர்களின் எண்ணிக்கை மிக வேகமாக அதிகரிக்கிறது. இந்த திட்டத்தின் மூலம் பணத்தை இழந்தவர்கள் தொடர்பாக இதற்கு முன்னர் இடம்பெற்ற மோசடி விசாரணைகளின் மூலம் அறிய கிடைக்கின்றது. எனவே இந்த பிரமிட் திட்டங்களானது திட்டமிடப்பட்ட நுகர்வோர் மோசடியாகவே கருதப்படுகின்றன. மத்திய வங்கியின் கூற்றுப்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டாம் ஆண்டின் வங்கி சட்டம் இலக்கம் முப்பதின் பிரிவு எண்பத்து மூன்று சியின் கீழ் பிரமிட் திட்டங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. ஆகவே இத்தகைய திட்டங்களின் நேரடியான மற்றும் மறைமுகமான பங்கேற்பானது சட்ட விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.